முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தில் மதுரை மாநகர ஆயுதப்படை வளாகத்தில் தரை மற்றும் 3 தளங்களுடன் 20 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 226 காவல்துறை குடியிருப்புகளை காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். மேலும் 423 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள காவல்துறை குடியிருப்புகள், காவல்துறை கட்டடங்கள், காவல் நிலையங்கள், தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை அலுவலர்கள் மற்றும் பணியாளர் குடியிருப்புகள், தஞ்சாவூர் வட்டார தடய அறிவியல் ஆய்வக கட்டடம், மாம்பலம் மற்றும் திருவான்மியூர் புதிய ரயில்வே காவல் நிலையங்கள், புதிய தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலையங்கள் ஆகியவற்றையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது, குற்ற நிகழ்வுகளை கண்டுபிடிப்பது, குற்றங்கள் நிகழாமல் தடுப்பது, போக்குவரத்தை சீர்படுத்துவது, இயற்கை இடர்பாடுகளின் போது மீட்புப் பணிகளை மேற்கொள்வது போன்ற இன்றியமையா பணிகளை ஆற்றி வரும் காவல்துறையின் பணிகள் மேலும் சிறக்கும் வகையில் புதிய காவல் நிலையங்களை தோற்றுவித்தல், காவல் நிலையங்களுக்கு சொந்த கட்டடங்கள் கட்டுதல், காவல்துறை குடியிருப்புகள் கட்டுதல், காவல் கண்காணிப்பிற்காக புதிய ரோந்து வாகனங்களை வாங்குதல் போன்ற முனைப்பான நடவடிக்கைகளை முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான அரசு எடுத்து வருகிறது. மதுரை மாநகர ஆயுதப்படை வளாகத்தில் தரை மற்றும் 3 தளங்களுடன் 20 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 226 காவல்துறை குடியிருப்புகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தில் நேற்று முன்தினம் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். மேலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள 27 மாவட்டங்களில் 321 கோடியே 37 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 3918 காவல்துறை குடியிருப்புகள், சென்னை எழும்பூரில் 31,335 சதுர அடி பரப்பளவில் அனைத்து நவீன வசதிகளுடன் தரை மற்றும் 4 தளங்களுடன் 8 கோடியே 6 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழும அலுவலகம், சென்னை மாநகரில் உள்ள மதுரவாயல் மற்றும் மடிப்பாக்கம், மதுரை மாநகரில் உள்ள விளக்குத்தூண், ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள சாயல்குடி உட்பட தமிழ்நாடு முழுவதும் 26 மாவட்டங்களில் 31 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கடலோர காவல் நிலையங்கள் உள்ளிட்ட 68 காவல் நிலையங்கள், சென்னை மருதம் வளாகத்தில் அமைந்துள்ள தனிப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை பாதுகாப்பு பிரிவுக்கான கூடுதல் தளம், சென்னை ராஜரத்தினம் விளையாட்டு மைதான வளாகத்தில் பயிற்சி மையம் மற்றும் தங்குமிடங்கள், திருச்சிராப்பள்ளி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் ஆயுதப்படைக்கு நிர்வாக அலுவலகங்கள், புழல், மதுரை, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ஆகிய இடங்களில் காவல் ஆளுநர்களுக்கான தங்குமிடங்கள், அரியலூர், கோயம்புத்தூர், கரூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய 8 மாவட்டங்களில் காவல் பல்பொருள் அங்காடி கட்டடங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் 50 கோடியே 27 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள காவல்துறை கட்டடங்கள், காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுக்குன்றம், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் கீழ்பெண்ணாத்தூர், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி மற்றும் நெல்லிக்குப்பம், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் உட்பட பல இடங்களில் 11 கோடியே 38 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 130 தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் குடியிருப்புகள், தஞ்சாவூரில் 8344 சதுர அடி பரப்பளவில் தரை மற்றும் ஒரு தளத்துடன் 1 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வட்டார தடய அறிவியல் ஆய்வக கட்டடம் என மொத்தம் 444 கோடியே 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள காவல்துறை மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை கட்டடங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்தார். சென்னை மாம்பலம் பகுதியில் வியாபார நிறுவனங்கள் அதிகமாக செயல்பட்டு வருவதாலும் தென் மாவட்டங்களிலிருந்து வரும் விரைவு ரயில்கள் மாம்பலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்வதாலும் மாம்பலம் ரயில் நிலையத்திற்கு வந்து செல்வோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதேபோன்று ராஜீவ்காந்தி சாலையில் அதிக அளவில் இயங்கி வரும் தொழில்நுட்ப நிறுவனங்களில் பணிபுரிவோர் திருவான்மியூர் ரயில் நிலையத்திற்கு வந்து செல்வதாலும் இவ்விரண்டு ரயில் நிலையங்களிலும் பாதுகாப்பை பலப்படுத்தும் வகையில் மாம்பலம் மற்றும் திருவான்மியூர் ரயில் நிலையங்களில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள 2 ரயில்வே காவல் நிலையங்கள், காஞ்சிபுரம் மாவட்டம் செய்யூர், ஈரோடு மாவட்டம் சென்னிமலை, திருப்பூர் மாவட்டம் அவினாசி, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல், புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம், மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள 7 புதிய தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலையங்கள், கிண்டி தொழிற்பேட்டை வளாகத்தில் சிறு தொழில் வளர்ச்சி நிறுவனத்திற்கு சொந்தமான கட்டடத்தில் செயல்படும் பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகம் ஆகியவற்றை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்தார். சென்னை மாநகர காவல்துறையினரின் பயன்பாட்டிற்காக 52 பொலிரோ ஜீப்கள் மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுமத்திற்கு அனைத்து இடங்களிலும் இலகுவாக செல்லும் 12 வாகனங்கள் என மொத்தம் 5 கோடியே 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வாங்கப்பட்ட 64 வாகனங்களை வழங்கும் அடையாளமாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா 5 காவல்துறை ஓட்டுநர்களுக்கு வாகனங்களுக்கான சாவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர்கள் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், திரு கே ராமானுஜம், உள்துறை முதன்மைச் செயலாளர் திரு அபூர்வ வர்மா, காவல்துறை தலைமை இயக்குநர் திரு அசோக்குமார், சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு எஸ் ஜார்ஜ், தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை இயக்குநர், காவல்துறை கூடுதல் இயக்குநர் திரு RC குடாவ்லா மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.